சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்ன? பொதுவாகவே நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு சக்தி பொதுவாக மனிதர்களுக்கு இருப்பது அப்படிங்கிறது அசாத்தியமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் வேதத்தின் கண்ணை விளங்கக்கூடிய ஜோதிடத்தின் மூலம் நாம நாளைய தினத்துல என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு சாத்தியம் இருக்கு. ஒரு நாள் முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலம் நம்மளால் ஓராயிரம் பிரச்சனையை சமாளிக்க முடியும். நமக்கு நாளைய தினம் என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படின்னு முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய முயற்சியை நாம் செய்வோம். நாளைய தினம் வரக்கூடிய சுப பலன் என்ன அதை அறிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப திட்டமிட்டு பொதுவாக நாளைக்கான நல்ல பலன்களை நம்மளால் பெற முடியும். அந்த வகையில் இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும், எது பாதகமாக இருக்கும், என்ன செஞ்சால் அந்த பாதகமான பலனிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளிவர முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜோதிட ரீதியாக கிரக பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம் வாய்ந்த ஒன்றா பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த மாதம் நடக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், சனி பெயர்ச்சி, இந்த முக்கிய கிரகங்களின் பயிற்சி உங்களோட குடும்ப வாழ்க்கை, உறவு, நிதி சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும், தொழில் வியாபாரம் எப்படி அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்ன மாதிரியான பயிற்சி நடக்கும் எந்த நாளில் அப்படின்னு பார்த்தா மார்ச் 2லேயே சுக்கிரன் மீன ராசியில வக்ர பயிற்சியை தொடங்க போறார். மார்ச் 14 சூரியன் பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய காலம் ஆரம்பிக்குது. அதன் பிறகு மார்ச் 21 சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு பிறகு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறார். இப்படிப்பட்ட இந்த மாதத்துல கிரக நிலைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு மாற்றத்தை கொடுக்கும். அது முன்னேற்றமாகவும் இருக்கலாம், பல சங்கடமான சூழ்நிலையாகவும் அமையலாம். உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்குறோம். கடக ராசியில் உள்ள புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே திங்கட்கிழமையில அம்மன் வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. எப்பேற்பட்ட சவால்களையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றலை அம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சந்திர பகவான். சந்திரன் அப்படிங்கிறது திங்களை குறிக்கும். திங்கட்கிழமையில் அம்மன் வழிபாடோ வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடோ உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு அம்மன் தாய் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் அம்மன் தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களுமே சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்றுத்தர வாழ்த்துக்களையும் அம்மனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கலாம்.
அந்த வகையில் இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னா, கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல பொதுவாகவே கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில கிரக நிலைகள் இருக்கு. செவ்வாயின் இந்த நிலை நல்லதா இந்த மாதம் கருதப்படலைனாலுமே பணியிடத்துல சில சிரமங்கள், பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஆனா வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கோட ஒப்பிட்டு பார்க்கையில சிறந்த நல்ல பலன்களை நீங்க பெற முடியும். வியாபாரத்திற்கு காரணமா கிரகம் வலுவிழந்து அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கிறதுனால வியாபாரத்துடன் தொடர்புடையவங்க இந்த மாதம் புதிய முதலீடு புதிய வேலை செய்ய தொடங்குறதை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்ட வீட்டில் புதன் பயிற்சிக்கிறது பொதுவாக நல்ல பலனை தருவதாக கருதப்படலைனாலுமே இந்த காரணங்களால இந்த மாதம் எந்த முக்கிய வணிக முடிவுகளுமே எடுக்கும் பொழுது யோசிச்சும் சரியா வருமா அப்படிங்கிறத திட்டமிட்டு செயலாற்றணும். வியாபாரத்திற்கு காரணமான கிரகம் வலுவிழந்த நிலையில அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும் பொழுது வியாபாரத்துல நீங்க கவனமா இருக்கணும். இந்த மாதம் எந்த முக்கிய முடிவுகளுமே எடுக்கும் பொழுது தீர ஆலோசனை செய்யணும். கூட்டாளிகள் கிட்ட நீங்க பேசி இது சரி வருமா அப்படிங்கிறத கலந்து ஆலோசனை செஞ்சுதான் முடிவெடுக்கணும். நீங்களா முடிவெடுத்தீங்க பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. வெளியூர்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல பலன்களை பெற முடியும். படிப்பு விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்கு. 5ஆம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் 12ஆம் வீட்டில் நீடிக்கிறார். 12ஆம் வீடு வெளிநாடுகளில் ஸ்தானத்தை கருதப்பட்டாலுமே படிப்பிற்காக பிறந்த ஊரை விட்டு வெளியூர் சென்றோ அல்லது வெளிநாடு சென்றோ இருக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு ஓரளவு சாதகமான பலன்கள் கிடைக்கும். குடும்ப விஷயங்கள்ல இந்த மாதம் சில பலவீனமான பலன்களும் இருக்கு. உங்களுக்கு 2ஆம் வீட்டின் அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் 8ஆம் வீட்டுல சனி பகவானோடு இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலை அப்படிங்கிறது சூரியன் 2ஆம் வீட்டை பார்க்கறது அப்படியே ஒரு சில குடும்ப சூழல்ல கொஞ்சம் பலவீனத்தை கொடுக்கும். அதனால நீங்க குடும்ப உறவுகள்லையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சு போறதும் நல்லது. அதே போல தேவையற்ற வீண் வாக்குவாதம், எந்த ஒரு சண்டை சச்சரவுகளையும் ஈடுபடாமல் இருக்கணும். குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு லாபஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனாலையும் அஷ்டமஸ்தானத்துல சூரியனும் சனி பகவானும் இணைஞ்சிருக்கிறாங்க. இதன் மூலம் பாக்கியஸ்தானத்துல சுக்கிரனும் ராகுவோட சேர்க்கையும் ஏற்படுது. இந்த சமயத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா குடும்பத்துல வருமானம் திருப்தி தரும் வகையில் அமையும். வரவேற்கத்தக்க செலவுகளுமே வரும். ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் கிடைக்கும். இந்த சமயத்துல குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதுமே உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த குடும்பத்தோட குலதெய்வ கோவில் சென்று வச்சிருந்த வேண்டுதலை ஏதாவது நிறைவேற்றிட்டு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்களிலிருந்து உங்களால் விடுபட்டு மீண்டு வர முடியும்.
முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் வாய்ப்பை பெறுவீங்க. ஆயுள் ஸ்தானத்துல சூரியன் சனி சேர்க்கை வரும்பொழுது சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படலாம். அதனால கவனமா இருங்க. கூடிய வரைக்குமே இரவு நேரத்துல வாகனம் ஓட்டுறதை தவிர்த்துடணும். தனியா இரவு நேரத்துல போடுறதையும் நீங்க தவிர்க்கணும். லாபஸ்தானத்துல நிலை கொண்டுள்ள குருவின் பலனாக எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு சாத்தியக்கூறு அமையும். குடும்பத்துல ஒற்றுமையும் அமைதியும் இருக்கும். தேவையில்லாம கோவப்படுறது, வீண் வாக்குவாதத்தை மேற்கொள்றதை தவிர்த்தா சிறப்பான நேரத்தை உங்களோட இல்லத்துல நீங்க கழிக்க முடியும். சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்பு அமையும். கல்வி அல்லது உத்தியோகம் சம்பந்தமா பிள்ளைகள் அல்லது வெளிநாடு செல்லும் யோகமும் அமையும். ஒரு சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் செய்யும் பேரும் இந்த கிரக நிலைகள் அமைச்சு கொடுக்குது. அதன் பிறகு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல ஜீவனக்காரனா விளங்கக்கூடிய சனி பகவானும் சூரியனோட சேர்க்கையும் இருக்கிறதுனால வேலை சுமை சக்திக்கு மீறியதா அமையும். மிகவுமே நீங்க கவனமா இருக்கணும். பணிகள்ல தவறு ஏற்படக்கூடும். அதனால சிறு மேலதிகாரிகளின் கண்டிப்புக்கு நீங்க ஆளாகக்கூடும். அது கவலையை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பணிகளை நீங்களா முன்னின்று செயல்படுத்துங்க. யார் ஒருத்தட்டையுமே உங்க பொறுப்பை ஒப்படைக்காதீங்க. உத்தியோகம் காரணமா சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்குமே சாத்தியக்கூறு அமைஞ்சிருக்கு. காவல்துறை அதிகாரிகள் இரவு நேர பணிகளின் போது அஜாக்கிரதையா இருக்காதீங்க. கொஞ்சம் கவனமா இருக்கணும். தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வர்த்தகம் சம்பந்தமா அடிக்கடி வெளியூர்களுக்கும் வெளி மாநிலத்திற்கும் சென்று வர வேண்டிய அவசியம் ஏற்படும். இதன் மூலம் விற்பனையும் லாபமும் அதிகரிச்சிருக்கும். அலைச்சலும் மிகுந்துதான் இருக்கும். புதிய துறைகளில் முதலீடு செய்ய வாய்ப்புகள் தேடி வரும். சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்போடு அதை நீங்கள் முயற்சி செய்யணும். நீங்களா முயற்சி செய்யக்கூடாது. அவங்களோட முழுமையான ஒத்துழைப்பு உங்களுக்கு நல்ல பயனை கொடுக்கும். ஏற்றுமதி துறையின் வர்த்தகம் சம்பந்தமா வெளிநாடு ஒன்றிற்கு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் குறிப்பிடத்தக்க ஒரு தகவலை கொடுக்குது. அடுத்து கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன், குரு, புதன் ஆகிய 3 கிரகங்களுமே சுப பலம் பெற்று சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும் யோகம் அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் வருமானம் அதிகரிச்சிருக்கும். மக்களிடையே புகழ் ஓங்கும். திருதீய ஸ்தானத்துல கேது அமர்ந்திருக்கிறதுனால திருக்கோயில் நாதஸ்வர வித்வான்கள், கர்நாடக சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், ஆன்மீக உபன்யாசர்கள் உங்க எல்லாருக்குமே பல நன்மைகள் பெற்று மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பை நீங்க இந்த மாதம் பெற போறீங்க. குறிப்பா சொல்லப்போனா இந்த மாதம் அப்படிங்கிறது கலைத்துறையில இருக்க உங்களுக்கு பல சாதகமான வாய்ப்புகளையும் புதிய முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய கிரக நிலைகள் மாற்றங்கள் அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு அரசியல் துறையில உள்ளவங்களுக்குமே நாயகரா விளங்கக்கூடிய சுக்கிரன் பலன் பெற்று இருக்கிறார். அதே தருணத்துல லாபஸ்தானத்துல குரு பகவானும் அமர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால கட்சியில ஆதரவு உங்களுக்கு பெருகும். மக்களிடையே செல்வாக்கும் புகழும் உயர்ந்து காணப்படும். தசாகாலமும் புத்தியும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருந்துச்சுன்னா கட்சியில் ஒரு உயர் பதவி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுமே உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். உங்களோட பணிகளை நீங்கள் சீரும் சிறப்புமாக செஞ்சால் இன்னுமே நன்மை கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை நீங்கள் பல சிரமங்களை சந்திச்சிருந்தாலுமே இந்த மாதம் சுபபலம் பெற்று சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. ஆசிரியரின் முழுமையான ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். படிப்பு விஷயத்துல வியக்கத்தக்க நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காண போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் விளையாட்டு போட்டிகளில் நீங்கள் பங்கு பெறும் பொழுதும் பரிசு பெறும் வாய்ப்பையும் யோகத்தையும் நீங்கள் பெற முடியும். கல்வி விஷயத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டால் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிற விஷயத்தில் ஆர்வமாக செயல்பட்டீங்கன்னா இந்த பரீட்சையில் அதிக மதிப்பெண் எடுக்க இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். அதே போல் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு பார்த்தா ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தணும். கூடிய வரைக்குமே வெளியே செல்றதையும் குறைச்சிக்கோங்க. இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுவதை தவிர்த்துடுங்க. தனியாக எங்கேயாவது போகிறதையும் தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்பட்டாலுமே அது உடனே சரியாகிடும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறது மூலம் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.